அதாவது இந்த கேனருடைய சுற்றி வீதி வந்து இதுவரையும் நாங்கள் அறிஞ்ச காலத்தில் ஒழுங்காக செப்பனிடப்படவில்லை.
ரெண்டு மூணு வருடங்கள்ல நாற்பது ஐம்பது வருடமாக இதே நிலையில் இருக்குது.
அதுக்குள்ள இந்த காரைநகர் கசூர்னா பீச் என்ற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலாவை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு பகுதி.
கிடங்குல போய் அக்கண்டு கரையில் விட்ட பெரிய குழி கிடங்கு சைக்கிளோட போய் பிறண்டு விழுந்து போகிறாங்க. இத்தனையாயிரம் பேர் விழுந்தெழும்பாமல் தப்பி போ காலை முடியாத போகிறதுக்கு நீங்கள் ஒரு அரிய வாய்ப்பு. நீங்கள் பெருங்காலத்தில் நல்லா இருக்கணும்.
கடந்த கால அரசாங்கம் அரசாங்கங்களை மாதிரி ஓம் என்ற ஒரு பொய் வாக்குறுதியை தராமல் நிவர்த்தி செய்துச்சோம்னா உண்மையில் அது ஒரு நல்ல ஒரு அரசாங்கம்ன்றதை தான் எங்களோட மக்கள்.
அனைவருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதி. யாழ்ப்பாணம் காரைநகரில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு முன்னால் நிற்கிறோம். அந்த வைத்தியசாலைக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த வீதியை பாருங்க. இதுதான் அந்த வீதி வைத்தியசாலைக்கு முன்னுக்கு. இந்த காரைநகர் பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலாத்துறையை மையமாக கொண்டிருக்கக்கூடிய பகுதி. வடமாகாணத்தை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிடப்பட்ட சுற்றுலா தலங்கள் தான் இருக்குது. அதுக்குள்ள இந்த காரைநகர் கசூர்னா பீச் என்ற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலாவை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துக்கு போகக்கூடிய வீதிகள் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா இப்போ பல வருடமாக சிதைவடைந்த நிலையில தான் இருக்குது. தற்காலிகமாக புனரமைக்கப்பட்ட வீதிகள், அதுக்கு பிறகு ஒரு மழை வந்தோடனே அது வந்து உடைகிறது, அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீதி வந்து இப்போ பாவனைக்கு இப்போ இப்போ வந்த வெள்ளத்தோட பாவனைக்கு இயலாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீதிகள்லாம் வந்துடுது. இன்றைய தினம் இந்த காணொலியில் இந்த வீதிகள் என்ன மாதிரி இருக்குன்னு, இந்த மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்றதோட தான் இந்த காணொலியோட பார்க்க போகிறோம்.
சில தினங்களுக்கு முன்னால் நடைபெற்று முடிஞ்ச அந்த யாழ் மாவட்ட ஒருங்கமைப்பு குழு கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த வீதி சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் கூட இந்த வீதியினுடைய குறைபாடுகள் குன்றும் குழியுமாக காணப்படுகிறது பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருந்தவர். நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரதானமான ஒரு வீதி தான் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் தான் பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையில இருக்குது. இந்த வீதியால் தான் பார்த்தீங்கன்னா கசூர்னா பீச்சுக்கு போகிறதுக்குரிய பாதை. பல சுற்றுலா பயணிகள், அதாவது சிங்கள பக்கத்துலேருந்து வரக்கூடிய, தென்பகுதியிலேருந்து வரக்கூடியவர் கூட இந்த பீச்சுக்கு வருவார்கள் விரும்பி. ஏன்னா அந்த அலைகள் எல்லாம் குறைவான ஒரு பீச், நிம்மதியாக ஒரு நீச்சல் பழகக்கூடிய, இல்லாட்டி குறைஞ்ச இடத்துல இருந்து ஆல்பத்தில இருந்து கூடிய ஆல்பத்துக்கு போகக்கூடிய மாதிரி அந்த ஒரு பீச் பகுதி இங்கே விரும்பி வாரவர்கள். ஆனால் இந்த வீதியெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது இந்த வீதிக்குள்ள வந்துட்டு போகிறவர்கள் வந்து திருப்பம் இந்த வீதியால் வாரத்துக்கு வந்து அவ்வளோத்துக்கு விரும்ப மாட்டார்கள்.
நேராக போங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சந்தி, பீச்சுக்கு போகக்கூடிய அந்த சந்தி. இந்த சந்தியால் திரும்பினா நாங்கள் பீச்சுக்கு போகலாம். இதில் ஒரு போட் ஒன்று இருந்தது, இப்போ அந்த போட்டை கூட காணல. பாருங்கள் வீதியெல்லாம் என்ன நிலைமையில இருக்குது. இப்படி இந்த நிலைமையில இருக்கின்ற ஒரு சுற்றுலா பயணியோ இல்லாட்டி இந்த பிரதேசத்தை பார்க்கறதுக்கு வாராக்கள் இந்த வீதிகளை பார்த்துட்டு திருப்பவும் இந்த இடத்துக்கு வாரத்துக்கு வந்து அவர்கள் வந்து அவ்வளத்துக்கு விரும்ப மாட்டார்கள் என்பதை வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். எங்களோட அரசாங்க அதிகாரிகள் இல்லாட்டி இந்த அரசியல்வாதிகள் ஏன் இந்த இப்படியான நிலையில இந்த வீதியை வச்சிருக்கிறோம்ன்றது வந்து இதுவரையும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர்கள், வைத்தியசாலைக்கு செல்லுகிறவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த வீதியை தான் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இப்படியான நிலைமையில பாருங்க நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வெள்ளம் நிற்கிது, வீதியில் கிடங்குன்றபடியால் சைக்கிளில் வரார்கள் இறங்கி உருட்டி கொண்டு வரதை இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் பாருங்க, நாங்கள் இப்போ எதிர்ச்சியாக வந்த இடத்துல இப்படியான சம்பவங்கள் தான் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. வீதியில கிடங்கு இருக்குன்னு சொல்லலாது, கிடங்குக்குள்ள தான் வீதி இருக்கின்ற மாதிரி தான் இந்த இடத்தை பார்த்தா சொல்ல வேண்டியதாக இருக்குது. பாருங்க, அதுவும் பேங்குக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அந்த வீதி வந்து அந்த நிலைமையில இருக்குது. மக்கள் வந்து இறங்கி உருட்டி கொண்டு போக வேண்டிய நிலைமையில இருக்குது.
ஓ, இது பயங்கர கிடங்கள் இருக்கு.
வயது உணர்வு கூட பார்த்தீங்கன்னா இந்த வீதியால் பயணம் செய்ய மிகவும் அவதானமாக பயணம் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்குது. பாருங்கள், அதில் ஐயார் போய் கொண்டிருக்கிறார், எவ்வளோ அவதானமாக போய் கொண்டிருக்கிறார் பாருங்க. அவர் இறங்கித்தான் போக போகிறார். நீ அந்த வெள்ளம் மற்ற பக்கம் வாகனம் வந்து கொண்டு இருக்குது, இல்லை அமேசான் வந்து கொண்டு நிற்குது. அப்போ அவர் இறங்கி இங்காலி பக்கம் உருட்டி கொண்டு தான் போகிறார். இப்படியான இந்த மக்கள் அவலப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நிலையை வந்து ஏன் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள்ன்றது வந்து தெரியல உண்மையாகவே. சில இப்போதான் வெள்ளம் முடிஞ்சது, இல்லாட்டி வெள்ளம் போனதுக்கு பிறகு செய்வோம் என்று இருக்கணுமோ, இல்லாட்டி அப்படி பார்க்க போய் நீண்ட காலமாகவே இந்த வீதி இப்படித்தான் இருக்குன்னு மக்கள் வந்து குறை கூறினோம். ஒரு நிரந்தரமான முறையில் வந்து இது சீர் செய்யப்படலை, தற்காலிகமாக சும்மா கொண்டு வந்து கல்ல மண்ணை போட்டு நிரப்பி போட்டு போயினோம். அப்புறம் அடுத்த மழைக்கு அது இல்லாமல் போகுது, கிடங்கு கிடங்கா வந்து ஒன்று கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அவ்வளோ சிரமத்தின் மத்தியில் வந்து இந்த வீதியில் வந்து பிரயாணம் செஞ்சு கொண்டிருக்கணும்ன்றதை.
ஓ, அது நான் நான் அன்றைக்கு அந்த கிடங்குல விழுந்து தான் எழுப்பி போனேன்.
சைக்கிளில் வந்து நிற்க பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும். ஆ, விழுந்தெழும்பி போனீங்க.
இந்த கிடங்குல போய் அக்கண்டு கரையில் விட்ட பெரிய குழி கிடங்கு சைக்கிளோட விழுந்து பிறண்டு விழுந்து போகிறேன்.
ஆஹா,
இப்போ தான் ஒரு மோட்டர் சைக்கிள் பிரேக்கையும் கையை காட்டி நின்று நின்று தான் போகிறேன்.
போகிறது.
போய் அடிபட்டு சாகையில் இல்லை. இப்போ இந்த எழுபத்தி மூணு வயதில் காலை கலட்டி வரைய வேண்டியாங்க. இப்போ கால் போட இயலாது.
இது எவ்வளோ காலம் ஐயா இந்த வீதிகள் இப்படி இருக்கு குன்றும் குழியுமா?
இது இந்த மழையோடு தான் இந்த கிணறு கிண்டினது.
முதல்ல நல்லா தான் இருந்தோம் அந்த ரோடுகள்.
முதல் சும்மா அப்படி இப்படி இருந்த கொஞ்சம் போய் வரக்கூடிய மாதிரி இந்த மழையோட கிடங்கு பள்ளமாக போச்சு.
உங்களுக்கு தெரிஞ்ச எப்போ போட்டோம் இந்த ரோட்?
அதை தெரியா எனக்கு தம்பி, எனக்கு தெரியா.
உங்களுக்கே தெரியாது எப்போ போட்டான்னு.
நானே இதை பார்த்தேன் தம்பி. இதாயிருக்கேன்.
அது சரியா.
ஐயாக்கு இப்போ எத்தனை வயசு?
எனக்கு எழுபத்தி மூணு வயது.
எழுபத்தி மூணு வயசு.
எங்கே போட போகிறீங்க இந்த படங்கள் எல்லாம்?
இதை நாங்கள் எங்கட வலையொலியில வந்து பதிவிட போறோம். அதை பார்த்துட்டு உங்களை
அறிவிக்க போகிறோம் இந்த ரோட்டுகள் எப்படி இருக்கு, இந்த மோசமான நிலையில் இருக்குன்னு திருத்தி தரதுக்கு.
யார் பா இதை ஃபேஸ்புக் அதெல்லாம் போடுவீங்களோ?
எல்லாரும் பார்ப்பினமோ, எல்லாரும் பார்த்து இந்த ரோட்டை திருத்தி தந்தா உங்களுக்கு நல்லது தானே.
சரி, நல்ல நல்ல கட்டாயம் நீங்கள் இந்த நல்ல பணியை செய்கிறீங்க. அதுக்கு பெரிய மிக நன்றி உங்களுக்கு சொல்லணும்.
என் ஐயா வந்து பாதிப்புக்குள்ளா இருக்கிறார். நாங்கள் பாதிப்புக்குள்ளான ஒரு ஐயாவோட தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஏன்னா கிடங்குக்குள்ள வந்து விழுந்திருக்கிறாராம்.
சரி சரி.
சரி ஐயா, கிட்டெல்லாம் போட்டு தருவேன் இந்த ரோட்டு உங்களுக்கு.
ஓ, நான் நீங்கள் நல்லா இருப்பீங்க தம்பி. இப்படியா பணியை செய்யற எத்தனையாயிரம் பேர் விழுந்தெழும்பாமல் தப்பி போ காலை முடியாத போகிறதுக்கு நீங்கள் ஒரு அரிய வாய்ப்பு. நீங்கள் பெருங்காலத்தில் நல்லா இருக்கணும்.
சரி ஐயா, நன்றி.
நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.
வாரம் போயிட்டு.
பாருங்க, அதில் ஒரு பஸ் ஒன்று வருது, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று வருதுன்னு பாருங்க. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பஸ், யாழ்ப்பாணம் போகிறதுக்குரிய பஸ். இதுதான் பிரதான வீதி, யாழ்ப்பாணம் போகிறதுக்குரிய பிரதான வீதி காரணம் இருந்து அந்த பஸ்ஸே சிரமப்பட்டு தான் இதால் வந்து கொண்டிருக்கு.
அதுல இருந்து அதாவது நடத்துறாரு அவர் வந்து சொல்லி கொண்டிருக்கார், வடிவா காமிக்கிறது நம்மள பார்த்து.
திருத்த திருத்த வேண்டாமா ரோட்டை? இப்படியே இருக்கட்டுமா? பேங்குக்கு முன்னால் இருக்க நிலைமை பாருங்க ரோட்டு. இலங்கை தேசிய சேமிப்பு வங்கி, வங்கிக்கு முன்னால் இருக்கக்கூடிய நிலைமை. வணக்கம் ஐயா.
வணக்கம். நான் கந்தசாமி நாகேந்திரன், சக்கலாவோட காரணர். இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு பிறந்து இட்ட வரையும் இங்கே இருக்க. இந்த இடை நாட்டு பிரச்சனையால் பதிமூன்று வருடம் கொழும்பில் போய் இருந்தேன். இப்போ மீண்டும் தொடர்ந்து வந்து ஏழு வருடமாக இங்கேயே இருக்கிறேன்.
என்ன நிலைமை? ஏன் இப்படி எல்லாம் ரோட்டு எல்லாம் இந்த நிலைமையில இருக்குது படுமோசமா?
அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை கொடுத்தாலும் அதை செய்ய நடத்துகிறவர்கள் சரியான முறையில் நடத்தாமல் இந்த ரோட்டு இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ரெண்டு மூன்று வருடங்களில் நாற்பது ஐம்பது வருடமாக இதே நிலையில் இருக்குது. வரும் பணம் எங்கே போகுதுன்னு தெரியாமல் இருக்குது. இதை சரியான முறையில் ஒரு அடி அஞ்சங்குளம் எதிரண்டு ஆர்டிஐயில் போய் இன்ஜினியர் ஒரு நாள் கூறினவர்.
ஆ
அப்படியான முறையில் உயர்த்தி அந்த புதுரோட்டு கங்கால இருந்து அம்மங்கோயிலடி வரையும் செய்தால் தான் இந்த ரோட்டை சரியான முறையில் செய்யலாம். இல்லாவிட்டில் இந்த கல்லை கொண்டு வந்து உருளையை போட்டு தள்ளி போக அடுத்த மழை வரை எல்லாம் கிளறி கொண்டு போடும்.
ஓ ஒரு நிரந்தரம் இல்லாத ரோட்டா போட்டு வந்துருக்கு.
நிரந்தரம் இல்லை, டெம்பரரி கை ரோட்டாக போடணும். அடுத்தது இந்த ரோட்டு நடைமுறையை கொண்டு வந்து இந்த எல்லைகளை பிரிக்க வேண்டிய எல்லைகளை இதாண்டு ட்ரைனேஜ் சிஸ்டத்தை ஒரு சரியான முறையில் ஒழுங்கு பண்ணித்தான் இந்த ரோட்டை போட்டால் ஒரு பொறுமதியாக இருக்கும்.
வடிகால அமைப்பை செய்யும்.
வடி வடிகால அமைப்பு செய்தால்தான் இந்த ஓட்டு ரோட்டை நிரந்தரமாக இருக்கும். இந்த ஏ நைன் ரோட் போட்டிருக்கிறாங்க, நூற்றுக்கு எழுபத்தஞ்சு எண்பது வீதம் ஓகே.
ஓகே,
மற்றது இந்த ரோட்டை போடுறத கல்குலேட் பண்ணி போடுற இல்லை. பத்து சில்லு வாகனம் வர்ற அளவு வாகனம் தங்கக்கூடிய ரோட்டை போடுற இல்லை, பத்து சில்லு வாகனத்தை விடுறது, அது ரோட்டாக வந்து போகுது.
விடுறது.
அப்போ அந்த இது எல்லாத்தையும் சரியான முறையில் இதாண்டு சரியான முறையில் செய்ய சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த இதை பாதி பாதிப்பில் இருக்கிறீங்க இப்படியான இந்த வீதியால்?
இந்த பாதிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பிறந்த நான் அறுபத்தி நாலுலேருந்து இந்த கண்ணால் இந்த ரோட்டில் மெரியம் மெரியம் வெள்ளம்.
வெள்ள
வருடா வருடம் வெள்ளம். ஆனால் இந்த பிறப்பில் இந்த வெள்ளம் தான் நாலு முறை வந்துடுது, மூன்று நாலு முறை வந்துடுது வெள்ளம்.
வெள்ளம். இந்த பேங்குக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போனதா இந்த முறை?
பேங்குள்ளே போனேன்.
உங்களோட வீட்டு பகுதியெல்லாம் வெள்ளம் தான்.
எங்கள்கிட்ட வீடு இதுதான். நான் எனக்கு வீட்டுக்குள்ளே வெளியில் வளவுக்குள்ளே வந்தேன்.
இப்போ இந்த பகுதியில் இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, அங்கே இருக்கிற அரசியலை வந்து இதில் செய்து தரணுன்ற
இந்த அரசியலை பற்றி மட்டுமே என்னோட கிடையாது.
சொல்கிறேன் இல்லையா? ஸோ வாக்குறுதியெல்லாம் தார இல்லையா?
வாக்குறுதி தான் வாயால் வர்றதை விட்டுட்டு தின்றாதாக்கு குசு விட்ட மாதிரி விட்டுட்டு போவாங்க. இந்த வாக்குறுதி என்ற கதையை இந்த அரசியலை பற்றி இங்கே கதைக்கு பிரயோசனம் இல்லை.
இப்போ வந்திருக்க இந்த ஜனாதிபதி கொஞ்சம் நல்லா செய்கிறார் போலடாக்கா அப்போ அவர் செய்ய நல்லா இருக்கு
ஆரம்பம் நல்லா இருக்குது, இதே போல் என்றும் நல்லா இருக்கணுன்றதை நான் வாழ்த்துறேன்.
வாழ்த்துறோம். ஓகே,
அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அவர் இப்போது ஆரம்பம் நல்லா நல்ல வடிவாக செய்து கொண்டு போகிறார், வழிமுறையில் நடத்தி கொண்டு போகிறார். அதுக்கும் எதிர்கட்சியெல்லாம் கண்டியாக இருக்கு.
அது சரியா.
ஆ
நன்றி. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை வந்து தெரியப்படுத்துகிறோம்.
கட்டாயம் தெரியப்படுத்துங்கோ. ஆனால் இதுக்கு சரியான மேலிடத்துக்கு இந்த நடவடிக்கைக்கு கொடுக்க வேணும்.
சரி ஐயா, நன்றி ஐயா.
அது ஜனாதிபதி மட்டத்தில் செய்தால் தான் இதுக்கு ஒரு முடிவு வரும்.
முடிவு வரும். ஏனெண்டா இந்த கேர்னர் பகுதின்றது ஒரு சுற்றுலாத்துறையை மையமாக கொண்டிருக்கக்கூடிய பகுதி.
ஓம் ஆமாம் ஆமாம்.
இப்படி ரோட்டு கேட்க என்ன ஆட்கள் வருவீங்க நம்ம அதுக்குள்ள விரும்பி யார் வருவாங்க?
எப்படி இருந்தால் வருவேன். இந்த வருஷமெல்லாம் திருவம்மா ரெண்டு வருடமாக இல்லை. திருவம்மா ரெண்டாண்டு இத்தனை ஆயிரம் வெளிநாட்டு வாகனங்கள் வாகனங்களும் ஜனம் வரும். இந்த முறை திருவம்மாவும் இல்லை. அது வேறு கதை, அந்த கதையை.
சரியா, நன்றி.
நன்றி நன்றி. ஓகே.
இப்படியான வாகனங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீதியில் பயணம் செய்கிறது வந்து அவ்வளோ அவதானமாக பயணம் செய்யணும்.
யாழ் டூர்.
அதாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி வர மாட்டோம் இந்த வீதியால் போகிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் கார் ஒன்று போய் கொண்டிருக்கு இப்போ இந்த இடத்துல.
இப்போ டூரிஸ்ட் வந்து போகிற ஒரு இடமா இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த வீதியில் வந்து இன்னும் புனரமைக்கப்படலை. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா. இது என்ன
இந்த வீதி பிரச்சனைகளுக்கு இப்போ விடிவு
விடிவு எங்கட கையில் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து எவ்வளவோ எத்தனையோ முறை எலெக்ஷன் நடந்தும் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியும் அவர்களால் இதுவித சீர்திருத்தம், அதாவது இந்த கேனருடைய சுற்றி வீதி வந்து இதுவரையும் நாங்கள் அறிஞ்ச காலத்தில் ஒழுங்காக செப்பனிடப்படவில்லை. ஆனால் என்னென்னு சொல்ல போனால் ஒரு வீதிக்கு வந்து இந்த வாய்க்கால் வந்து அக அகட்ட வேணும். அகட்டி அதுக்குரிய பாதை வந்து தண்ணி வழிந்து விடக்கூடியதாக செய்ய வேணும்.
அங்காளி
அதை விட்டுட்டு இவங்க என்னென்னா மழை பெய்கிறதும் மூன்று மாதத்துக்கு ஒரு காற்று காப்பேட் போடுறதும் போ இந்த ரோட் எனக்கு கிழவை தயாராக குழந்தைய குழச்சிட்டு டச் பண்ணிட்டு போவாங்க.
ஆ
அப்படியே அடுத்த மாதம் மழை வந்தால் விட எனக்கு இறங்கி போயிடும். ஆனால் இது வந்து கேரளா கிண்டு கொளிச்சிருக்கு, கேரளா ஜாட்டம் கொளிச்சிருக்கு, ஆஸ்பத்திரிக்கு பேங்குகள் ரெண்டு ரெண்டு பேங்க் அரசாங்க பேங்க் இருக்குது. அந்த பேங்குகள் கூட போய் வர்ற சினம் கூட போயிடாது. ஆட்டோக்காரர் வேணாம்ன்றாங்க, மழை நேரம் வரையிலாது. போன மாதம் இருபத்தாறாந்தேதி இருபத்தேழாந்தேதி வந்துருந்தீங்கன்னா வெள்ளக்காடு புள்ள. ஆனால் இவ்வளோ வருமானம் பெறும் இந்த சுற்றுலா மையம் இருக்கிற இடத்துக்கு கேரளா சுற்றி எவ்வளோ பேர் பார்க்க வராங்க, வெளிநாடுகள் சர்வதேச இடத்துல இருந்தெல்லாம் இவ்வளோ பேர் வர்றாங்க. ஆனால் எங்களோட கேரள பிரதேச சபையும் பிரதேச செயலகமும் நினைச்சா மத்திய அரசாங்கத்துக்கு அறிவித்து ஒரு முடிவெடுத்து இதுக்கான ஒரு ஒரு ஒழுங்கான, அதாவது திரும்ப திரும்ப ரோட்டை கிளறி பழுதாக்காமல் ஒரு முறையான வீதி அமைச்சு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேவை செய்யணுன்றதை நாங்கள் விரும்பி கேட்குறோம்.
இந்த முறை மழை பெய்யக்கெல்லாம் என்ன மாதிரி உங்களோட கடைகளுக்கெல்லாம்
அதான் கடை பஸ் வேறு உள்ளுக்க போயிட்டு தண்ணி கடைக்கு உள்ளுக்கே போயிட்டுது.
தண்ணி உள்ளுக்கு போயிட்டுது. ஆ
ஏன்னா இருபத்தாறு இருபத்தேழாம் தேதி இந்த ரோட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆக டிப்பர் மட்டும்தான் வந்து பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க, வெள்ளந்தலை சந்தியோடய நிப்பாட்டிட்டாங்க. அப்போ உள்ளூருக்கு இறங்கி போகிறது ஆட்டோக்களுக்கு ஆட்டோக்காரரை ஓட மாட்டாங்க, அவ்வளோ ரேட் பிடிச்சி ஓடக்கூடிய வசதி இல்லை.
ஆ ஆ
ஆனால் என்ன என்ன சொல்ல போனால் கேர்னரில் இவ்வளோ வசதியான சிரமெல்லாம் யாழ்ப்பாணம் வெளிநாடெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஊரில் இருக்கிறார்கள்லாம் பாவப்பட்டார்கள். நாங்கள்லாம் இதை அனுபவிக்க போகிறோம். வெளியிலேருந்து படம் ஃபோட்டோக்கள் படங்கள் எல்லாம் பார்ப்பாங்க, நாங்கள் அனுப்புகிறதால் பார்த்துட்டு விட்டுருவாங்க. நான் அனுபவிக்க போகிறது இங்கே இருக்கிற மக்களும் இங்கே இருக்கிற பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளும் ஒரு அவசரமாக ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் ஊரில் இருந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் அனுப்புகிறோம் பார்லிமெண்ட்டுக்கு. ஆனால் அவர்கள் இதுவரையும் எந்த ஒரு அமைச்சோ எந்த ஒரு எம்பியோ ஒழுங்கான வீதி காப்பேட் காப்பேட்டாக பீச் ரோட் மட்டும்தான் போட்டிருக்கு. அதே மாதிரி ரோட்டை கடைசி வெலந்தலை சந்தியிலேருந்து ஆலடி மீன் சந்தை வரையாவது ஒரு ஒழுங்கான காப்பேட் போட்டால் தான் மக்கள் போய் வரலாம்.
அதான் இந்த வீதி மட்டும் தான் நான் போடலை. இப்போ உங்களோட அந்த அந்த சந்தையிலேருந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சந்தை வரையும் தான் போட இல்லை.
ஆலடி ஆலடி மீன் சந்தை அது வரையும் போட்
ஓ, அதை போடாமல் இருக்கிறதுக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் இஷ்யூ எதுவும் இருக்குதோ?
இல்லை. அவங்க என்ன காரணம் உங்களுக்கான ஒதுக்கீடு வரையில் ஒதுக்கீடு கடந்த காலம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தில் கம்ப்ரோலியா திட்டத்தில் உள் ஒழுங்கையில் போய் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூற கூற ரோட்டுகள் உள்ளா போடையில் அஞ்சூற்றி நார்மலாக ஒரு எழுநூறு மீட்டர்ண்டா எழுநூறு மீட்டரும் போடுற இல்லை, அங்கே அஞ்சூற்றம்பது தான் போட்டிருப்பாங்க, போடவே மாட்டாங்க.
அதான் உள்ளுக்கெல்லாம் போட்டிருக்கணும். ம்
அரை உரையில் ஏன்னா அது ஒதுக்கப்பட்ட நிதியாம். நான் கேட்டாங்க ஒதுக்கப்பட்ட நிதியில் இவ்வளவு தானே அளவு கொடுத்தது. அதாவது என்னங்க நீலிப்பந்தனை, சந்தம்புளியடி, ப பறையாண்டி, இலகடி, பெரிய மண்டலம் உள் வீதியில் போய் பாருங்க. கம்ப்ரோலியா திட்டத்தில் நல்லாட்சி அரசாங்கத்தில் எங்களோட கூட்டமைப்பினர் சேர்ந்து ஓமிட்டு சொல்லி போடி வச்ச ரோட்டை பாருங்க. Tamil தேசிய கூட்டமைப்புடைய ஆட்சி பீடம் கேரள பிரதேச ஆட்சி செய்த போது போடப்பட்ட வீதிகளை போய் பாருங்க, உள்ளுக்கு என்ன நடந்தது அதுலேயும் பாருங்க. வெள்ளம் உள்ள எல்லா இடம் இருக்குது. அடுத்தது இயற்கைக்கு எதிராக அத்துமீறின கட்டிடங்கள், சிலர்கள் வாய்க்கால்கள் தண்ணி விடாத காரணங்களும் இருக்குது. மற்றது மதவு சக்கலாவுடையில் வந்து இப்போ தண்ணி தான் நம்மங்கட காலத்துக்கு முதல்ல இருக்கா. ஆனால் இந்த முறை வந்து ரோட்டை மீறி ஆஸ்பத்திரி கிட்ட மெயின் ரோட்டாலேயே தண்ணி போய் கொண்டு இருந்தது. இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதி போன மாதம் பதினோராம் மாதம் ரோட்டால் மீறியே போக இல்லாமல் போய் கொண்டிருந்தது. அது வந்து இங்கே இருக்க மக்கள்லாம் நாங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கோம். எல்லாரும் பார்த்துட்டு போவாங்க. ஆனால் கஷ்டம் வந்து இங்கே இருக்க சனத்துக்கு தான்.
உங்களுக்கு தெரியும்
இந்த ஆலடியிலேருந்து வெளந்தலை சந்தி வரையும் போட்டு கொடுத்தா கொஞ்சம் மக்கள் ஒரு நிவர்த்தி செய்யலாம். அத்தியாவசிய போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க் ரெண்டு இருக்குது, அரசாங்க பேங்க் ரெண்டு, ஆஸ்பத்திரி இருக்குது. இதில் கூட ஏழியாக கதைச்சி செவிச்சு தாங்க அவங்களுக்கு. இது மக்கள்
இது வந்து இப்போ ஒரு அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு வீதியாக இருக்குது. ஏன்டா உயிர் சேதங்கள் நிகழக்கூடும்.
அதான் போன வருஷம் ஒரு டிரைவரால் விழுந்து எலும்பு உடைஞ்சவர் இந்த கிடங்குக்கு விழுந்து சக்கலாவுடையில். அப்படி கிண பேர் இருக்கணும், கிண பேர் சின்ன சின்ன காயங்கள். அன்றைக்கு கூட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு மோட்டார் பைக்கில், அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து வர அரசாங்க உத்தியோகத்தர் மறுபடியும் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காக விழுந்தடிச்சு வந்து விழுந்தழுப்பி போனவன் இருக்கணும். இந்த ரோட்டில் பள்ளம் இருக்க தெரியாது, தண்ணி அவ்வளோ மூடி இருந்தது.
இந்த முறை மாற்றம் என்ற ஒரு அரசாங்கம் வந்திருக்குது. இந்த அரசாங்கத்திலாவது இந்த வீதிக்கு ஒரு விடிவு கிடைக்குமா?
ஆமாம், விடிவு கிடைக்குமா என்னன்னு சொல்ல தெரியல. நாங்களும் நம்பிக்கையில் இருக்கிறோம், எல்லாம் மாற்றம் செய்கிறோம். அந்த அதே மாதிரி கேரண ரோடுக்கு ஒரு மாற்றம் ஒன்று கிடைக்கும் என்று நாங்களும் நம்பிக்கையில் இருக்கோம். இந்த முறையாவது போடுவாங்க, வீதி செப்பனிடப்படுமான்ற ஒரு கேள்வியில் நாங்கள் எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. நான் யோசிச்சு கொண்டிருக்கோம், செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, இல்லாட்டி கடந்த கால அரசாங்கமும் அரசாங்கங்களை மாதிரி ஓம் என்ற ஒரு பொய் வாக்குறுதியை தராமல் நிவர்த்தி செய்துச்சோம்னா உண்மையில் அது ஒரு நல்ல ஒரு அரசாங்கம்ன்றதை தான் எங்களோட மக்களும் விரும்பினோம், யோசிப்பினோம்.
நன்றி அண்ணா. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த காணொலியோட அதை கொண்டு போய் சேர்க்கிறோம்.
நான் நாங்களும் நன்றி. உங்களுடைய இது இருக்கா வழியாக இருக்கா பாருங்க. ஆஸ்பத்திரிக்கு முன்னால் பேரிய குன்றும் குழியும் இருக்குது.
உண்மைதான், நம்ம பார்த்து தான்.
ஆஸ்பத்திரிக்கு போகிற சனமே எவ்வளோ பிரச்சனையை எதிர்கொள்கிறார். அதில் பாருங்க, ஆஸ்பத்திரிக்கு முன்னாலேயே முன்னுக்கு குழி கிடங்கு இருக்குது. அதில் விழுந்து உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகக்கூடிய தான் வெட்டி விட்ட மாதிரி இருக்குது. அவ்வளோ கிடங்களாக இருக்குது.
காரைநகரில் இருக்கக்கூடிய வைத்தியசாலை வலந்தலை வைத்தியசாலை, பிரதேச வைத்தியசாலை காரைநகர் வலந்தலை, அதுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய வீதி நிலைமையை பாருங்க. சொல்லிட்டு போங்க அவன். பாருங்க, இப்படித்தான் இருக்கு ஒரு ஆஸ்பத்திரி, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய வீதி. ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய வீதியை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னா மற்ற மற்ற வீதிகள் எப்படி இருக்கும்ன்றதை வந்து நீங்கள் கணக்கிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே இதை வந்து இந்த காணொலியை பார்க்குறார்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. உரிய அரசு அதிகாரிகள் இல்லாட்டி அரசியல்வாதிகளுக்கு இந்த பார்வையில் பட்டு இந்த பாதையை வந்து இந்த மக்களுக்கு வந்து புனரமைத்து கொடுத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய உதவியாக இருக்கும். தொடர்ச்சியாக வந்து பல இன்னல்களை முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு வந்து இந்த வீதி புனரமைப்புன்றது மிகவும் ஒரு பிரதானமாக இருக்கின்றது. அதோடு எங்கட நாட்டினுடைய சுற்றுலாத்துறையை வந்து வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காணொலியை பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.